கரூர் வெண்ணைமலை பகுதியில் 200 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று வெளியேற்ற முயற்சிப்பதை கண்டித்து மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கரூர் மாவட்டம் வெண்ணைமலை பகுதியில் 200 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று இந்து சமய அறநிலையத்துறையும் நீதிமன்றங்களும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக வெளியேற்ற முயற்சிப்பதை கண்டித்தும், உரிமைகளுக்காக போராடும் பயனாளிகள் மற்றும் மக்களை சட்டப்பேரவை உறுப்பினர்கள், தலைவர்களை அராஜகமான முறையில் காவல்துறையினர் கைது செய்வதாக கண்டனம் தெரிவித்து மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பக்கிரிசாமி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொருளாளர் எஸ். துரைராஜ் கலந்து கொண்டு, வெண்ணைமலை பகுதியில் 200 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் மக்களை அந்த இடம் பாலசுப்பிரமணியர் கோவிலுக்கு சொந்தமானது என கூறி 1350 வீடுகள், 40 வணிக நிறுவனங்கள் உள்ளன. தமிழக அரசின் சிப்காட் அங்கு செயல்படுகிறது. அங்குள்ள 548 ஏக்கர் நிலத்திற்கு இதுவரை யாரும் வாடகை பகுதி கேட்கவில்லை. 2019இல் சேலத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் அந்த நிலம் கோவிலுக்கு சொந்தமானது என அந்த இடத்தை காலி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பட்டா நிலத்தில் வசித்து வரும் அந்த மக்களை காப்பாற்ற தமிழக அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும். ஆனால் அரசு நீதிமன்ற தீர்ப்பை பயன்படுத்தி கொண்டு அந்த மக்களின் மீதும் மக்கள் பிரதிநிதிகள் மீதும் காவல்துறையை கொண்டு அடுக்குமுறையை ஏவுகிறது. இந்த அராஜக போக்கினை உடனடியாக கைவிட்டு அந்த இடங்களை அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என கண்டன உரையாற்றி பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் சிபிஎம் கட்சியினர் மற்றும் தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.